நம்ம முப்படை பயிற்சி மையத்தில் T N U S R B S I P C ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான புதிய வகுப்புகள் துவங்கும் நாள் எப்போன்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஐக்கு வந்து டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதியும் பிசிக்கு வந்து டிசம்பர் மாதம் பதினோராம் தேதியும் புதிய வகுப்புகள் துவங்குது. ஸோ வரக்கூடிய எஸ்ஐ தேர்வுகளுக்கும் பிசி தேர்வுகளுக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் கிளாஸுக்கான அட்மிஷன்ஸ் வேணும்னா இந்த டேட்ஸ்ல வந்து நீங்கள் அட்மிஷன்ஸ் போட்டு நியூ பேட்ச்ல ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த பிரான்ச்ல வேணும்னாலும் வேலூர், திருச்சி, விருதுநகர் எந்த பிரான்ச்ல அது பற்றி டீடைல்ஸ் வேணும்னாலும் இந்த கன்சர்ன் நம்பர்ஸ்க்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான டீடைல்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. மேலும் ஆடுகளம் பிசிக்கான டெஸ்ட் பேட்சும் எஃப்ஐஆர் எஸ்ஐக்கான டெஸ்ட் பேட்சுக்கும் நீங்க சேர்றதுக்கு கடைசி நாள் வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் பத்தாம் தேதி தான். ஸோ டிசம்பர் பத்தாம் தேதி என்னுடைய அட்மிஷன்ஸ் க்ளோஸ் ஆயிடும். ஸோ உங்களுக்கு ஹார்ட் காப்பி வந்து கொரியர் மூலமா டேரக்டா வீட்டுக்கே நாங்க சென்ட் பண்ணிடுவோம். ஸோ இந்த ஆடுகளம் டெஸ்ட் பேட்ச்ல எஃப்ஐஆர் டெஸ்ட் பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ணணும்னு நினைச்சாலும் இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி கேட்டீங்கன்னா அதுக்கான லிங்க் அண்ட் then அதுக்கான டீடைல்ஸ் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. மேலும் எஸ்ஐ மற்றும் பிசி தேர்வுகளுக்கான பயிற்சி பாட புத்தகங்கள், அதாவது உங்களுக்கு நாலு பாக புத்தகங்கள், அதாவது ஆறா வரும் உங்களுக்கு புக். பார்ட் ஒன்லேயே மூணு பார்ட்டா உங்களுக்கு புக் கொடுத்துருப்பாங்க. ஸோ பயிற்சி பாட புத்தகங்களும் அவைலபிளா இருக்கு எங்களுடைய அகாடமியில். ஸோ எந்த டீடைல்ஸ் வேணும்னாலும் வேலூர், திருச்சி அண்ட் விருதுநகர் எந்த நம்பரா இருந்தாலும் அதுக்கான கன்சர்ன் நம்பர்ஸ்க்கு நீங்க கால் பண்ணீங்கன்னா அதுக்கான டீடைல்ஸ் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. Thank you.
Hi aspirants, welcome to Muppadai Training Academy. இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நம்ம எஸ்ஐ எக்ஸாமோட சிலபஸ் பேட்டர்ன்ல கொடுத்திருக்க ஜியாகிரபி சிலபஸ் பத்தி மட்டும் தான் பார்க்க போறோம். பிளஸ் அந்த ஜியாகிரபியோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பத்தி பார்க்க போறோம். இது எதுக்காக சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் ஆஸ்பிரண்டா, நியூ ஆஸ்பிரண்டா இருந்தாலும் சரி, இல்ல ஓல்டு ஆஸ்பிரண்டா இருந்தாலும் சரி, நம்ம என்ன சார் பண்ணணும்? எல்லாருக்குமே தெரியும், சிக்ஸ் டு டென்த் புக் தான் படிக்கணும் அப்படின்ற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். சோ நம்ம இதுக்கப்புறம் அந்த சிக்ஸ் டு டென்த் புக்ல வந்து என்ன மாதிரி ப்ரிஃபரன்ஸ், எந்த புக்குக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், எந்த புக்குக்கு செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், எதுக்கு வந்து கடைசி ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்ம படிக்கும் போதுமே அகைன் எக்ஸாமுக்கு முன்னாடி ரிவிஷன் பண்றதுக்குமே எதை ரிவிஷன் போட்டு போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? சோ இப்போ நம்ம எஸ்ஐ எக்ஸாமோட ஜியாகிரபி சிலபஸ் என்ன கொடுத்துருக்காங்க டீகோடிங் பார்த்துட்டு அதுக்கான previous question paper two thousand twenty three கேட்ட கொஸ்டின் பேப்பர் பத்தி பார்ப்போம். ஓகேங்களா? நம்ம எஸ்ஐ எக்ஸாம்ல ஜியாகிரபியோட சிலபஸ் பாத்தீங்கன்னா இருக்குது சின்ன டாபிக் தான் இருக்கும். ஒரே ஒரு ஏழு டாபிக் மட்டும் தான் இருக்கு. அப்படி என்ன சார் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரீஜன்ஸ் ஆஃப் இந்தியா, இந்தியாவின் பகுதிகள், பிளஸ் மான்சூன் அண்ட் கிளைமேட், பருவமழை மற்றும் காலநிலைகள், அப்புறம் கிராப்ஸ், பயிர்கள், இந்தியா டவுன்ஸ் அண்ட் பிளேசஸ், இந்திய நகரங்கள் மற்றும் இடங்கள், then major ports, minerals, industries and power plants, முக்கிய துறைமுகங்கள், கனிமங்கள், தொழிற்கூடங்கள், மின் உற்பத்தி நிலையங்கள். அகைன் வேற என்ன சார் இருக்கு? Forest and wild life, national parks, வனங்கள் மற்றும் வனவிலங்குகள், தேசிய பூங்காக்கள். அப்புறம் கடைசியா இருக்க டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா, population distribution in India and other related topics, இந்தியாவின் மக்கள் தொகை பரவல் மற்றும் இது தொடர்பான தலைப்புகள். சோ டோட்டலா பாத்தீங்கன்னா ஒரு ஏழே ஏழு டாபிக் தான் இருக்கு. இந்த ஏழு டாபிக் பேஸ் பண்ணி தான் வந்து நம்ம டென்த் டு சிக்ஸ்த் புக்ல வந்து போர்ஷன்ஸே வந்து கவர் ஆகுது. ஓகேங்களா? சோ இந்த ஏழு டாபிக்ல இருந்து எப்படி கொஸ்டின் ப்ரீவியஸ் இயர்ல ரைஸ் பண்ணிருக்காங்க, எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்காங்க அப்படின்றத பத்தி இப்போ பார்ப்போம். ஓகேங்களா?
பாருங்க சார், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னவா கேட்டிருக்கான்? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து லேப்ஸ் ரேட் அப்படின்ற ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கான். Lapse rate and jet stream, jet காற்றுகளை பத்தி கேட்டிருக்கான். லேப்ஸ் ரேட்னா ஒண்ணுமே இல்லை சார். லேப்ஸ் ரேட்னா ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் உயர உயர என்ன ஆகும்னா ஒரு ஆறு புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ்ல வந்து நம்மளுக்கு வெப்பம் வந்து குறைஞ்சிக்கிட்டே போகும். அதுதான் வந்து லேப்ஸ் ரேட்டுன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? வெப்ப குறைவு விகிதம் ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் உயரத்துக்கு வந்து ஆறு புள்ளி அஞ்சு சதவீத வெப்பநிலை வந்து குறைஞ்சிட்டே போகும். அதுதான் வந்து வெப்ப குறைவு விகிதம் சொல்லுவோம். தென் ஜெட் காற்றுகள், ஜெட் காற்றுகள் ஒண்ணும் இல்ல, அப்பர் அட்மாஸ்பியர் வந்து ஃபாஸ்டா மூவ் ஆகக்கூடிய காற்று தான் வந்து நம்ம ஜெட் காற்றுன்னு சொல்லுவோம். சோ உயர் வளிமண்டலத்துல உயர் அடுக்கு பகுதிகள் வந்து வேகமா நகரும் காற்று தான் வந்து நம்ம ஜெட் காற்றுகள் அப்படின்னு சொல்லுவோம். சோ இது எங்க சார் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது எந்த டாபிக்ல பிரிக்கலாம் பாத்தீங்கன்னா, மான்சூன் அண்ட் கிளைமேட் ஒரு டாபிக் பார்த்தோம் பாத்தீங்களா, அந்த டாபிக்ல இருப்பீங்களா. இது வந்து டென்த் புக்ல எந்தெந்த இடத்துல பிக்சர் கொடுத்துருக்காங்கன்றது வந்து நான் டேட்டாவோட உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். நீங்க பார்த்தோன்னே வந்து உங்களுக்கே புரியும். சோ இங்க பாருங்க, ஜெட் காற்றுகளுக்கான டெபினிஷன். வளிமண்டலத்தின் உயர் அடுக்குகளில் குறுகிய பகுதியில் வேகமாக நகரும் ஜெட் காற்றுகள் என்கின்றோம் அப்படின்னு இங்க கொடுத்திருக்காங்க. தென் இங்க பாருங்க, ஜெட் ஸ்ட்ரீம், ஓகேங்களா. தென் உயரம், உயரமே வந்து இங்க கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் உயர உயர என்ன ஆகும்னா ஆறு புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ் வந்து குறைஞ்சிட்டே போகும். இதுதான் வந்து லேப்ஸ் ரேட் அப்படின்னு சொல்றோம். அதே போல இந்த பக்கமே வந்து கொடுத்திருக்காங்க, ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் உயர உயர ஆறு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து வெப்பநிலை குறைகிறது. இதுதான் வந்து வெப்ப குறைவு விகிதம் என்கின்றோம். சோ இதை வந்து மான்சூன் அண்ட் டைம் கிளைமேட் டாபிக்ல டென்த் புக்ல வந்து கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா. சோ அடுத்த கொஸ்டின், ரெண்டாவது கொஸ்டின் என்ன சார் இருக்கு? Which layer of atmosphere protect us from falling meteors அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சோ விண்வெளியிலிருந்து விழும் விண்கற்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும் அடுக்கு எதுன்னு கொடுத்திருக்காங்க. இது எது, எந்த அடுக்கு சார் நம்மளுக்கு பாதுகாக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பிக்சர் கொடுத்துருக்காங்க, ஈஸியா பாருங்களேன். சோ மீசோஸ்பியர் இடையடுக்குன்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா. விண்வெளியிலிருந்து வர விண்கற்கள்ல வந்தா இந்த விண்கற்கள்லாம் இந்த அடுக்குல வரும்போது என்ன சார் ஆகும்னு கேட்டீங்கன்னா எரிஞ்சு வந்துடும். சோ அப்படி எரியும் போது வந்து அந்த விண்கற்கள் வந்து மக்கள் மேல யார் மேலே வந்து விழாது. சோ அதனால வந்து நம்மளை பாதுகாக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதுக்கான ஆன்சருமே வந்து புக்ல எங்க இருக்கு சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நைன்த் புக்ல வந்து கொடுத்துருப்பாங்க. சோ இதேமே நம்ம எதை கீழே பிரிக்கலாம்னா அதர் ரிலேட்டட் டாபிக்ஸ் கீழே வந்து பிரிச்சுக்கலாம். ஓகேங்களா. சோ மீசோஸ்பியர் அதுக்கான டேட்டாஸ் வந்து இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓகேங்களா. சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடும். இப்ப நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன சார் கொடுத்திருக்காங்க, எதை கொடுத்திருக்காங்க பாத்தீங்கன்னா நேஷனல் பார்க்ஸை பத்தி கொடுத்திருக்காங்க. சோ தேசிய பூங்காக்கள். சோ எந்தெந்த பூங்காக்கள் எந்தெந்த மாநிலத்துல இருக்கு? கிர் நேஷ் கிர் நேஷனல் பார்க், கிர் தேசிய பூங்கா எங்க சார் இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம குஜராத்ல இருக்கு. ரத்தன்போர் ராஜஸ்தான்ல இருக்கு. Sanjay Gandhi Maharashtra, Corbett national park Uttarakhand. So direct to டைரக்டா தான் சார் இருக்கு எல்லாமே. சோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆன்சர் வந்து ஏ. சோ நீங்க இது போல நேஷனல் பார்க்ஸ்லாம் படிக்கும்போது என்ன சார் பண்ணணும் அப்படின்னு கேட்டா மேப்ஸ் வச்சு தான் சார் படிக்கணும். எந்த அளவுக்கு நீங்க மேப்ஸ் வச்சு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாவே இருக்கும். சோ இது எங்க சார் இருக்குன்னு கேட்டா நம்ம ஸ்கூல் புக்ஸ்ல செவன்த் புக்ல இருக்கு சார். ஓகேங்களா. சோ அதுக்கான டேட்டாவுமே இங்க கொடுத்துருக்கேன், இதுவுமே வந்து செக் பண்ணி பாத்துக்கோங்க. ஓகேங்களா. சோ அடுத்த கொஸ்டின் போயிடுவோம். அடுத்த கொஸ்டின் என்ன சார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயில் ஃபீல்ட்ஸ் பத்தி கொடுத்துருக்காங்க. Which is the largest oil field in India? இந்தியாவில் மிகப்பெரிய பெட்ரோலிய எண்ணெய் வயல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப எது சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மும்பை ஹை ஆயில் ஃபீல்ட் இதுதான் சார் இதுக்கான ஆன்சர். இதுக்கான டேட்டாவுமே எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்ல டென்த் புக்ல ஃபோர்த் லெசன் மினரல் ஆயில்ஸ் அந்த டாபிக்ல பிரிச்சீங்கன்னா அதுதான் சார் இருக்கு. இங்க பாருங்க, மும்பை ஹை ஆயில் ஃபீல்ட் இந்தியாவில வந்து லார்ஜஸ்ட் இதுதான் இருக்கு. தென் குஜராத் வந்து செகண்ட் லார்ஜஸ்டா இருக்கு. ஓல்டஸ்ட் ஆயில் ஃபீல்ட் எதுன்னு கேட்டாங்கன்னா சப்போஸ் இதுக்கு அப்புறம் வரக்கூடிய எக்ஸாம்ல திக்பாய் ஆயில் ஃபீல்ட் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? தமிழ்லயுமே வந்து வச்சிருக்கேன், இங்க பாத்துக்கோங்க டேட்டாஸ். ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடுவோம். நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன சார் கொடுத்திருக்காங்க? For which of the product Nachiyar Koil has received G I tag? புவிசார் குறியீடு, புவிசார் குறியீடு பெற்ற மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது நாச்சியார் கோவில் ஒரு மாநிலத்துல வந்து புவிசார் குறியீடு பெற்ற விஷயம் எதுன்னா நம்ம குத்து விளக்கு தான் வந்து புவிசார் குறியீடு வந்து பெற்று இருக்கு. சோ இதை வந்து எந்த டாபிக் கீழே சார் நம்ம பிரிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது அதர் ரிலேட்டட் டாபிக்ஸ் அப்படின்னு ஒரு பார்த்தோம் பாத்தீங்களா, அந்த அதர் ரிலேட்டட் டாபிக்ஸ் கீழே இதை வந்து பிரிக்கலாம். இதுவுமே வந்து நம்ம ஸ்கூல் புக்கு டென்த் புக்ல வந்து செவன்த் லெசன்ல வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க அழகா எந்தெந்த மாவட்டத்துல வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து பெருசா இருக்கு ஜிஐ டேக்ல தனித்துவமா தெரி இருக்கிறதுக்கு மட்டும் நம்ம வந்து ஜிஐ டேக் கொடுப்பாங்க. சோ இதுல மத்த அதர் ஆப்ஷன்ஸ் வந்து இந்த மேட், மேட்ன்றது பாயின்னு சொல்லுவோம். அது எங்க சார் இருக்கு? பத்தமடையில் இருக்கு. தென் தேங்காய் கொடுத்துருப்பாங்க, ஈட்டா மொழி. ஓகேங்களா? தேங்காய்க்கு வந்து என்ன சார் ஈட்டா மொழி அப்படின்ற ஒரு இடத்துல தான் நல்லா ஃபார்ம் ஆகுது. தென் வேற என்ன சார் நமக்கு கொடுத்த நாச்சியார் கோவில்ல இருந்து ஜிஐ டேக் பட்டது வந்து குத்து விளக்கு. தென் இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பிரான்ஸ் ஐகான் அப்படின்னு ஒண்ணு. அது வந்து எங்க சார் ஆகுது? சுவாமிமலை. வெண்கல சிலைகள் எங்க சார் இருக்குன்னு பார்த்தா நம்ம சுவாமி மலையில தான் வந்து தனித்துவமா விளங்குது. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன கொடுத்திருக்காங்கன்னா ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. எந்த ஸ்டேட்மெண்ட் சார் கரெக்ட் அப்படின்ற போல கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் என்ன சார் இருக்கு? Karur, Karur is known as textile capital of Tamil Nadu. Karur வந்து தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரம் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் இரண்டாவது ஸ்டேட்மெண்ட், நாட்டின் மென்பொருள் ஏற்றுமதியில் கர்நாடகா அடுத்ததாக தமிழ்நாடு இரண்டாவது பெரிய ஏற்றுமதி செய்யும் மாநிலமாக உள்ளது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஆமா சார், ரெண்டுமே வந்து கரெக்ட் தான். சோ இதுக்கான ஆன்சர்ஸ்மே எங்க சார் இருக்கு நம்ம ஸ்கூல் புக்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதே தமிழ்நாடு ஜியாகிரபில வந்து ஏழாவது லெசன்ல வந்து கொடுத்திருக்காங்க சார். சோ இங்க பாத்துக்கோங்க இதுக்கான datas. Karur is known as textile capital of India. அது அது மட்டும் இல்லாம நாட்டின் மென்பொருள் ஏற்றுமதியில வந்து தமிழ்நாடு வந்து இரண்டாயிரத்துல இருக்கு கர்நாடகாவுக்கு அடுத்ததாக அப்படின்ற விஷயமே வந்து இங்க கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அதே தான் வந்து இங்க இங்கிலீஷ்ல வச்சிருக்கேன். இங்கேயுமே இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து second largest software exporter in the country next to Karnataka அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா?
சார் இப்ப அடுத்த கொஸ்டின் போயிடும். அடுத்த கொஸ்டின் மறுபடியும் எதை சார் பத்தி கேட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா find out the wrong pair அப்படின்ற ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க சார். தவறான இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல எது சார் தவறான இணையா இருக்கு? வேடந்தாங்கல் வந்து செங்கல்பட்டு. செங்கல்பட்டா ஒரு காலத்துல அது காஞ்சிபுரம் தான் சார் இருந்துச்சு. இப்போ வந்து அது காஞ்சிபுரத்துல செங்கல்பட்டு பிரிச்சதுனால இப்போ நம்ம வேடந்தாங்கல் எங்க போச்சுன்னா செங்கல்பட்டுல இருக்கு. கோடியக்கரை பாயிண்ட் கேலமீர் விழுப்புரம் கொடுத்துருக்காங்க. இதுதான் சார் தப்பு. இது விழுப்புரத்துல கிடையாது. எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா நாகப்பட்டினத்துல இருக்கு. ஓகேங்களா, நாகப்பட்டினத்துக்கு. அப்புறம் முதுமலை இது எங்க சார் இருக்கு? நீலகிரியில தான் இருக்கு. தென் முண்டாந்துறை இது திருநெல்வேலியில தான் இருக்கு. இது எல்லாமே கரெக்டா தான் சார் இருக்கு. ஸோ நமக்கு ராங் பேர் எதுன்னு கேட்டிருக்காங்க. இங்க நமக்கு ராங் பேர் எதுன்னு கேட்டீங்கன்னா செகண்ட் ஒன் தான். ஸோ பி தான் வந்து ராங் பேர். இதுக்கான டேட்டாவுமே வந்து நம்ம செவன்த் புக்ல தான் இருக்கு. அதையுமே நான் வந்து உங்களுக்காக வச்சிருக்கேன், பாத்துக்கோங்க. ஸோ முதுமலை மலை வந்து நீலகிரி, முண்டாந்துறை வந்து திருநெல்வேலி, கோடியக்கரை நாகப்பட்டினம். இதுதான் நமக்கு வந்து தப்பா கொடுத்திருந்தாங்க. ஓகேங்களா? இங்க இன்னொன்னு பாத்துக்கோங்க, இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் எங்க இருக்குன்னா கோயம்புத்தூருக்கு. இதை பேஸ் பண்ணி அடுத்த கொஸ்டின் வந்து கடைசியா ஒரு கொஸ்டின் வச்சிருக்காங்க, அதையுமே பாத்துக்கோங்க இப்போவே. சோ இது போல wild life sanctuary, national parks இதெல்லாம் படிக்கும்போது நீங்க என்ன பண்ணணும்னா எப்பவுமே மேப்ஸ் பக்கத்துல வச்சுக்கணும் சார். மேப்ஸை வச்சு படிக்கும் போது தான் உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ஈஸியா வந்து மைண்ட்ல வந்து ரெகக்னைஸ் ஆகும். ஓகேங்களா? சோ நம்ம நீலகிரி என்ன சார் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா முதுமலை வந்து நீலகிரி இருக்குன்னு பார்த்தோம். தென் இங்க பாயிண்ட் கேலமீர் இது எங்க சார் இருக்கு? கோடியக்கரை நாகப்பட்டினத்துல இருக்கு. அதுக்கப்புறம் திருநெல்வேலியில வந்து நம்ம என்ன சார் பார்த்தோம்? திருநெல்வேலியில வந்து முண்டாந்துறை அப்படின்னு பார்த்தோம். அதுவுமே வந்து இங்க இருக்கு, பாத்துக்கோங்க. ஓகேங்களா? சோ இது போல வந்து எந்தெந்த மாநில மாவட்டத்துல வந்து என்னென்ன பேர்ட் சாங்சுரி, என்னென்ன வனவிலங்கு சாங்சுரி இருக்கு அப்படின்ற போல தெளிவா பார்த்து கத்துக்கோங்க. சோ அடுத்த கொஸ்டின் போயிடுவோம் நம்ம. அடுத்த கொஸ்டின் என்ன சார் கேட்டிருக்காங்க? அடுத்த கொஸ்டின்ல வந்து Jaisalmer wind park is located in, Jaisalmer காற்று பூங்கா எங்க அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எங்க சார் இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம ராஜஸ்தான்ல தான் இருக்கு. ஓகேங்களா? இதுக்கான டேட்டாஸ்மே எங்க சார் இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம செவன்த் புக்ல தான் சார் இருக்கு. இது இதுல நமக்கான இம்பார்ட்டன்ட் வேற என்ன சார் இதுக்கப்புறம் எக்ஸாம்ல கேட்கலாம். முப்பந்தல் நம்ம தமிழ்நாட்டுல கன்னியாகுமரியில இருக்கு. ஓகேங்களா? சோ இன்னும் அஞ்சுமே இருக்கு, இதையுமே வந்து நீங்க வந்து பாத்துக்கோங்க. சோ நம்ம அடுத்த கொஸ்டின் போயிடும். அடுத்த கொஸ்டின் என்ன சார் கொடுத்திருக்காங்க? According to two thousand eleven census, which state of India has lowest literacy rate கொடுத்திருக்காங்க. குறைந்த எழுத்தறிவு விகிதம் கொண்டுள்ள மாநிலம் எது? ரெண்டாயிரத்தி பதினோரு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினோரு மக்கள் தொகை கணக்கின்படி ரொம்ப குறைந்த எழுத்தறிவு விகிதம் கொண்ட மாநிலம் எதுன்னு கேட்டீங்கன்னா நம்ம பீகார் தான். ஓகேங்களா? இது எந்த டாபிக்ல சார் வைக்கலாம்னா நம்ம கடைசியா ஒன்று பார்த்து பார்த்தா பாப்புலேஷன் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன், அது கீழே தான் சார் இதை வந்து நம்ம செக்ரிகேட் பண்ணணும். ஓகேங்களா? சோ இதுக்கான டேட்டாஸ்மே வந்து நம்ம புக்ல தான் அழகா கொடுத்திருக்காங்க. இங்க பாத்துக்கோங்க. குறைந்த எழுத்தறிவு விகிதம் கொண்ட மாநிலம் பீகார் எத்தனை பர்சன்டேஜ்? மேபி அடுத்த எக்ஸாம்லையும் கேட்கலாம் சார், பர்சன்டேஜும் கேட்கலாம். Sixty three point eight two percent. அதே போல எங்க இங்கிலீஷ்லயுமே கொடுத்தா lowest literacy rate found in Bihar. ஓகேங்களா? அதே போல ஹையஸ்ட் லிட்ரஸி ரேட் எது இருக்குன்னு கேட்டீங்கன்னா Kerala ninety three point nine one percentage இருக்கு. தமிழ்லயுமே இங்க இருக்கு, பாத்துக்கோங்க. சோ நம்ம அடுத்த கொஸ்டின் போயிடுவோம் சார். அடுத்த கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா கிராப்ஸ் ரிலேட்டடா வந்து சில மேட்ச் ஃபாலோயிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கிராப்ஸ் ரிலேட்டடா எந்தெந்த ஸ்டேட்ல வந்து என்னென்ன பயிர்கள் வந்து சிறந்தா வளர்ந்துருக்கு அப்படின்ற போல கேட்டிருக்காங்க. உற்பத்தி எது வந்து அதிகமா பண்றாங்க அப்படின்ற கொஸ்டின் தான் இது. ஸோ நம்ம கர்நாடகால வந்து என்ன சார் உற்பத்தி அதிகமா பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கர்நாடகா எதுக்கு ஃபேமஸ்னா காஃபி தான். ஓகேங்களா? தென் அசாம், நம்ம அசாம் வந்து டீ, தேயிலைக்கு வந்து ஃபேமஸ். Then again நம்ம கேரளா இருக்கு பாத்தீங்களா, கேரளா என்ன சார் பண்றாங்க? ரப்பரை வந்து அதிகமா ப்ரொடியூஸ் பண்றாங்க சார். நம்ம குஜராத் என்ன சார் பண்றாங்க? குஜராத் வந்து ஆயில் சீட்ஸ், எண்ணெய் வித்துக்களை வந்து அதிகமா ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய மாநிலமா இதெல்லாம் இருக்கு. ஓகேங்களா? சோ இதுக்கான டேட்டாமே எங்க இருக்குன்னா டென்த் புக்ல ஒரு தேர்ட் லெசன் தான் சார் இருக்கு. எல்லா டேட்டாஸுமே வந்து நாங்க வச்சிருப்பேன், நீங்க கண் கூட பார்க்கலாம். ஓகேங்களா? சோ ரப்பர் வந்து இந்தியாவுக்கு முத முதல்ல கொண்டு வந்த ஸ்டேட்டுமே எதுன்னு கேட்டீங்கன்னா கேரளா தான். அது மட்டும் இல்லாம ஹையா ப்ரொடியூஸ் பண்ண உற்பத்தி பண்ற மாநிலமே வந்து கேரளா தான் ரப்பர்ல. சோ மத்ததுக்கெல்லாம் இப்போ பார்க்கலாம். ஓகேங்களா? சோ காஃபி பார்த்தோம்னா சார், காஃபில வந்து அதிகமா முதன்மை மாநிலமா விளங்குறது எதுன்னு கேட்டீங்கன்னா நம்ம கர்நாடகா தான். ஓகேங்களா? இப்ப பாருங்க, Karnataka is the leading producer of coffee in India. Then வேற என்ன சார் பார்த்தோம்? நம்ம டீ பார்த்தோம். டீக்கு வந்து யார் சார் எக்ஸாம்பிளா பார்த்தோம்? டீக்கு வந்து அசாம்னு பார்த்தோம். அசாம் வந்து largest producer of tea in India. இந்தியாவில் தேயிலை உற்பத்தி செய்யும் முதன்மை மாநிலம் எதுன்னு கேட்டீங்கன்னா அசாம் ஆகும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. தென் அடுத்து பாருங்க ஆயில் சீட்ஸ். ஆயில் சீட்ஸ் வந்து குஜராத் தான் வந்து லார்ஜஸ்ட் ஸ்டேட்டா இருக்கு. ஓகேங்களா? சோ இந்தியாவில் குஜராத் மாநிலம் வந்து எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியில் முதலிடம் உள்ளது. சோ இது எல்லா டேட்டாஸுமே வந்து டென்த்ல டென்த் புக்ல கொடுத்துருக்காங்க. டைரக்ட் டு டைரக்ட் கொஸ்டினா தான் சார் இருக்கு. நமக்கு எதுக்குமே வந்து இன்டைரக்டா வந்து எப்பவுமே வந்து கொடுக்கவே இல்லை. So final question, in which district of Tamil Nadu Indira Gandhi wild life sanctuary is located அப்படின்னு கேட்டாங்க. தமிழ்நாட்டில் இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளதுன்னு கேட்டிருக்கோம். ஆல்ரெடி இது பேஸ் பண்ணி நம்ம என்ன சார் பார்த்தோம், ஒரு டேப்ல காலமே பார்த்தோம். எங்க சார் இருக்குன்னா நம்ம கோயம்புத்தூர்ல தான் வந்து இருக்குன்னு பார்த்தோம். சோ நம்ம இப்ப பார்த்த வரையும் என்ன சார் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டென்த் புக்ல இருந்து maximum of the question last இயர்ல லெவன் கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா லெவன் கொஸ்டின்ல வந்து செவன் கொஸ்டின் ஃபுல்லா டென்த் புக்ல தான் வந்திருக்கு. ஒரு மூணு கொஸ்டின் பாத்தீங்கன்னா செவன்த் புக்ல வந்திருக்கு. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு கொஸ்டின் தான் பாத்தீங்கன்னா நைன்த் புக்ல இருந்து வந்திருக்கு சார். சோ இதை பேஸ் பண்ணி உங்களுக்கே இப்ப தெரிஞ்சிட்டு இருக்கும் எதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், எதுக்கு செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், எதுக்கு வந்து ஃபைனலா கொடுக்கணும் அப்படின்ற போல. சோ இப்போ வந்து எதுக்கு சார் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும்? நம்ம டென்த் புக்கை ஃபர்ஸ்ட் முடிக்கணும், படிக்கும் போதும் சரி ரிவிஷன் பண்ணும் போதும் சரி. அடுத்தது செவன்த் புக். செவன்த் புக்லயுமே என்ன சார் அதிகமா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த வைல்ட் லைஃப் சாங்சுரி, தேசிய பூங்காக்கள், வனவிலங்கு சரணாலயங்கள், இந்த மாதிரி லெசன்ஸ்க்கு வந்து நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க சார். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு எதை எப்படி படிக்கணும்ன்றது ஒரு ஐடியா, ஒரு கிளாரிட்டி வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இதுக்கப்புறம் நீங்க என்ன சார் பண்ணணும், லாஸ்ட் இயர் ஸ்டேட் ரேங்க் வாங்கினவர் எவ்வளவு சார் கொஸ்டின் போட்டிருக்காருன்னு கேட்டீங்கன்னா ஒன் தேர்ட்டி டூ கொஸ்டின்ஸ் போட்டிருக்காரு சார். ஸோ நீங்களுமே question paper, previous year question paper analysis பண்ணி அதை ஒரு சிலபஸ்ல வந்து டீகோட் பண்ணி ஒரு முறை படிச்சு பிராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா யார் சார் பார்த்தா அடுத்த ஸ்டேட் ரேங்க் வாங்குற ஆள் நீங்களா கூட இருக்கலாம். ஓகேங்களா? சோ இதுக்கப்புறம் நீங்க எந்த எக்ஸாம் படிக்கக்கூடிய பர்சனா இருந்தாலும் சரி அந்த கொஸ்டின் பேப்பரோட சிலபஸ் என்னன்னு பாருங்க, எந்த டாபிக்ல எங்க ரைஸ் ஆகுன்னு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாருங்க. ஓகேங்களா? சோ நல்லா படிங்க, நல்லா மார்க் வாங்குன்னு சொல்ல மாட்டேன், ஹையா ஸ்கோர் பண்ணுங்க. நம்ம எய்ம் எப்பவுமே எப்படி சார் இருக்கணும், ஹையா தான் இருக்கணும். ஓகேங்களா? சோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்கலாம்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவோட ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் ஜாகிரபில கேட்டது. இதே போல எஸ்ஐ எக்ஸாம்ல வந்து ஒவ்வொரு இயர் எக்ஸாம்லயுமே வந்து ஒவ்வொரு செப்பரேட் செப்பரேட் சப்ஜெக்ட்ல வந்து நம்ம பார்க்கலாம் சார். ஓகேங்களா? ஓகே, நல்லா படிங்க. Thank you.